ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் என்னன்னா, கம்ருதீன் டென்ஷன் ஆகிட்டு விஜய் பிரதர் கத்துறா போல, எதுக்காகனா சாண்ட்ராவை நம்பாத அப்படின்ட்டு. சரி, இதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நைட்டு பா ஒரு மணிக்கு மேலேயா சண்டை போடுவீங்க அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. ஸோ கோச்சிக்கிட்டு வெளியே வந்துட்டாங்களா சாண்ட்ரா. எதுக்காக? சபரியும் அரோராவும் வந்துட்டு கொஞ்சம் ஃபன்னாக வந்து பண்ண சொல்லிட்டு கொஞ்சம் ஜாலியாக இருந்திருப்பாங்க. அந்த விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு செம்ம டென்ஷன் ஆகி வெளியே வந்திருப்பாங்க. இவங்க சாரி கேட்டிருப்பாங்க. ஸோ இது அப்படியே போயிட்டுருக்கு. விஜய் பார்வதி கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ கம்ருதீன் டென்ஷன் ஆகிட்டார். அவங்க வந்துட்டு வேணும்னே பண்ணுறாங்க கேம், இது கேம் மாதிரி பண்ணுறாங்க, நீ ஏன் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறேன்னா, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, விஜய் பார்வதி இல்லை ஆதிரியே வந்து இது ஸ்கூல் தானே சொல்லியிருக்கக்கூடாதுல்ல, நம்ம அவங்களுக்காக நிற்கணும் அப்படிங்கும்போது நிற்கணுமா, ஏன் அவங்க உண்மையிலே கேம் நாங்கள் அவங்க சொல்கிற எல்லாத்தையும் நம்பிட்டு இருக்காதுன்ற மாதிரி சொல்லிட்டு சரி போ அப்படின்ட்டு அவர் காண்டாயிட்டார். போ உன் வேலையை பாரு, போய் தண்ணியை கொடு அப்படின்ற மாதிரி. அவங்க போய் தண்ணி கொடுக்கும்போது அவங்க இன்னும் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. விக்ரம் கிட்ட நேற்று காலையில் பேசியிருப்பாங்க. அதில் வந்துட்டு அவர் சொல்லியிருப்பார், இல்லைங்க நானே வந்துட்டு பீரியட்ஸ் நீங்கள் சொன்னது பொய்ன்னு நினச்சேன் அப்படின்னு. அதை இப்போ வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவர் நம்பினார், கரெக்ட் தாங்க. நீங்களும் அவங்களும் சொன்னாங்க, இல்லை நீங்கள் நான் அப்படி நினச்சது தப்பு இல்லை, ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன்ட்டு. அதை வந்து விக்ரம் பெருமையாக தான் சொன்னார். ஆனால் இங்கே சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படி வந்து கேட்குறான், பொய்யான்னு கேட்குறான், இதெல்லாம் தப்பு இல்லைன்னு. என்ன சாண்ட்ரா முட்டா வந்து அடிக்கிட்டே போய் போல Vijay Sethupathi மேலேயே வச்சிருவீங்க போலது, ஆ அவர் மேலே வைப்பீங்க, Bigboss மேலேயே வச்சிருவீங்க போல இருக்கு, ஆ கேஸ் எக்கச்சக்கமாக ஏறும் போல இருக்குன்ற மாதிரி இருக்குது. அப்புறமா வந்து we Vijay Parvathi என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு தெரியாது என்ன நடந்துச்சுன்ட்டு. அவன் எப்பயுமே அப்படி தான். ஏன்னா அவங்க லைஃப்பில், அவங்களோட Bigboss லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக விக்ரம் பண்ணியிருக்காப்புல. அவன் எப்பயுமே இப்படி தான், எதாவது எதுவுமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவனுக்கு வந்து எல்லாமே ஃபன்னு நினச்சிட்டு ஒரு விஷயம் பண்ணுறாங்க, ரொம்ப மட்டமாக இருக்குது. உனக்கு இப்போ என்ன நடக்குதோ அது எனக்கு வந்து முன்னாடி நடந்திருக்கு அப்படின்னு அவங்களோட விஷயங்களை சொல்கிறாங்க. அதுலேயும் இவனுங்க ஃபன்னுன்ற பேரில் பண்ணுறாங்க போல அக்கப்போரு, மக்கள் பார்க்குறாங்கன்றது கொஞ்சம் கூட இல்லை. அந்த அரோரா வந்து செருப்பு எடுத்துகிட்டு வந்து சபரி அடிக்கிறதுக்கு வரா, இதெல்லாம் என்ன இது, இதில் வந்து ஃபன்னாக இது. அதுவும் இல்லாமல் இவன் ஆதிரை வந்து டவல் ஏதோ சம்திங் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான் போல, அதை சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் பார்க்குறாங்களே, மக்கள் பார்க்கும்போது நம்ம எப்படி நடந்துக்கணும் அந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட இல்லை. ஃபஸ்ட்லேருந்தே இவங்க இந்த மாதிரி தான் பண்ணி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதுமாக பண்ணுறாங்க. நீ ஒன்றும் இது பண்ணாத, நான் உனக்காக ஸ்டாண்ட் பண்ணுற வேறு சொல்லிட்டாங்க. நீ ஒன்றும் இது பண்ணாத, நீ உன் கேம் ஆடு, நான் உனக்காக ஸ்டாண்ட் பண்ணுறேன், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு வேறு சொல்லி அவங்களும் சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் சாண்ட்ரா விட மாட்றாங்க, புலம்பி தள்ளுறாங்க. இதில் என்னென்னா, இவங்க வந்துட்டு சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணுறது கமருதீனுக்கு பிடிக்கல. நேற்று நைட்டு சொன்னாரா, முந்தா நேற்று நைட்டு சொன்னார், அவங்க வந்து கேம் ஆடுறாங்க, அவங்கள நம்பாத அப்படின்னு. இது எங்கே போய் வெடிக்க போகிறது என்று தெரியவில்லை. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு விஜய் போகிறதுக்கு ஏதாவது முட்டிக்கினே இருக்குது. ஆ ரைட், இதை பற்றி மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்கள்.